குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம், தஸ்மை ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் ஆன்மீக meiarivu என்ற சேனலை தொடங்கியுள்ளேன். அதற்கு இதுதான் இன்றுதான் முதல் பதிவு, முதன் முதலான பதிவு. இந்த முதல் பதிவுக்கு முன்பு உங்களிடம் இது பற்றிய, என்னை பற்றிய ஒரு சிறு அறிமுகமாக சில விஷயங்களை அடியேன் சொல்ல விரும்புகிறேன். அடியேன் பன்னீர்செல்வம், வழக்கறிஞராக இருக்கிறேன். வயது 74. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தாதாபுரம் கிராமத்தில் தவத்திரு ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி அவர்கள் அவதரித்தார்கள். அவர்கள் பல்லாயிரம் பேர்களுக்கு ராஜயோகத்தின் அங்கங்களாக யோகாசனங்கள், பிராணாயாமம், மூச்சு பயிற்சிகள், தியானம் ஆகிய பயிற்சிகளை போதித்து வந்தார்கள். அடியேன் அதே தாதாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவன் என்பதால் நல்வாய்ப்பாக அதனை பயன்படுத்தி கொண்டு எனது 1974ஆம் ஆண்டு நான் எனது பட்டக்கல்வியை முடித்த கையோடு வேறு எதிலும் ஆர்வம் கொள்ளாமல் எனது 18 வயது பிராயத்திலேயே சுவாமிகளின் பாதார விந்தங்களை சரணடைந்து அவர்களிடம் முறையாக அப்பியாசங்கள் மேற்கொண்டேன். இன்று வரை அப்பியாசங்களை தொடர்ந்து வருகிறேன். சுவாமிகள் 1984ஆம் ஆண்டு தாதாபுரத்தில் ஸ்ரீ ஞானஜோதி தபோவனம் என்ற அமைப்பினை ஏற்படுத்தினார்கள். அதன் மூலம் இப்பயிற்சிக்கு வருபவர்களை அங்கு வைத்து அப்பியாசங்களை போதித்தார்கள். இந்த அற்புத கலையை, இந்த தெய்வீக கலையை சுவாமிகளின் குருநாதரின் விருப்பப்படியும் சுவாமிகளின் விருப்பப்படியும் எண்ணப்படியும் இதை மக்களிடையே பரப்பி பரவலாக மக்கள் பயனடைய வேண்டும், பயன்பெறச் செய்ய வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தில் அவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அரசு வேலை நேரத்திற்கு முன்பும் பின்பும் அரசு அலுவலகங்களிலும் தொழிற்கூடங்களிலும் தொழிற்சாலைகளிலும் பொது நிகழ்ச்சியிலும் பொது இடங்களிலும் யோகாசன செயல் விளக்க கூட்டங்கள் நடத்தினார்கள். பல நூற்றுக்கணக்கான யோகாசன செயல் விளக்க கூட்டங்கள் அவ்வாறு நடத்தப்பட்டன. அடியேன் சுவாமிகளின் பாதங்களை சரணடைந்திருந்ததால் இவை அனைத்திற்கும் அடியேன் உதவியாகவும் உறுதுணையாகவும் சுவாமிகளுக்கு ஊன்றுகோலாகவும் இருந்து செயல்பட்டு வந்தேன். முழு நேர பணியாளனாக செயல்பட்டு வந்தேன். என் இளமை காலத்தில் பெரும் பகுதியை சுவாமிகளுடன் நான் கழித்து சேவை செய்து உபதேசம் பெற்றேன். இந்த பயிற்சிகளின் விளைவாக, யோகாசன செயல் விளக்கத்தின் விளைவாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு நிலையில் உள்ளவர்கள் வருகை தந்து இப்பயிற்சியினை பெற்றார்கள், பயனடைந்தார்கள். அவ்வாறு பயனடைந்தவர்களிடம் அடியேன் நேரில் அணுகி அவர்களுடைய அனுபவங்களையும் அவர்கள் பெற்ற பயனையும் அவர்கள் கைப்பட எழுதி தருமாறு கட்டுரைகளாக பெற்றேன். அக்கட்டுரைகளை முறையாக ஒரு நூலாக தொகுத்தேன். அந்நூலினை சுவாமிகளிடம் சமர்ப்பித்தேன். சுவாமிகள் அதனை ஆசீர்வதித்து அணிந்துரை நல்கி தபோவனம் ஆரம்பித்த 1984ஆம் ஆண்டிலிருந்து 7 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் 1991ஆம் ஆண்டு தாதாபுரத்தில் நடைபெற்ற ஸ்ரீ ஞானஜோதி தபோவனத்தின் நிறைவு விழாவில் 7ஆம் ஆண்டு நிறைவு விழா மலர் என்று பெயரிட்டு இப்புத்தகத்தை அந்த விழாவிலே வெளியிட்டு அடியேனுக்கு ஸ்ரீ ஞானஜோதி தபோவனத்தின் தலை மாணாக்கர் என்ற விருதினையும் வழங்கி சிறப்பித்து மகிழ்ந்தார்கள். 7 ஆண்டுகள் சாதனைகளை, ஒவ்வொரு ஆண்டு சாதனைகளை ஒரு சாதனை மலராக கருதி குறிப்பிட்டு 7 ஆண்டுகளுக்கான அந்த சாதனைகளை 7 அர்ச்சனை மலர்களாக குறித்து சுவாமிகளின் திருக்கரங்களால் சுவாமிகளின் குருநாதருடைய பாதங்களிலே அந்த அர்ச்சனை மலர்களை சமர்ப்பிப்பது போன்ற ஒரு ஓவியம் வரைந்து அந்த ஓவியம் அந்த அட்டைப்படத்தில், அந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த அட்டைப்படத்தின் தாத்பரியம் இதுவே ஆகும். தொடர்ந்து தன் பணிகளை சிறப்பாக செய்து வந்த சுவாமிகள் 2002ஆம் ஆண்டு தாதாபுரத்தில் உலகின் முதல் யோக அமைப்பு என்ற ஓர் அரிய அமைப்பை ஏற்படுத்தி, அத்துடன் ராஜயோக போதனா சேவாசிரமம் மற்றும் ஆராய்ச்சி மையம் என்ற அமைப்பினை நிறுவி சிறப்பாக செயல்பட்டு வந்தார்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல உயர்நிலையில் உள்ளவர்களெல்லாம் வந்து பயின்று பயனடைந்தார்கள். இந்நிலையில் சுவாமிகள் சுமார் 12 ஆண்டுகளுக்கு முன்பு 2013ஆம் ஆண்டு சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்தார்கள். சுவாமிகள் தன் பூத உடலை விட்டு பிரிந்தாலும் அவர்களின் ஆன்மா இன்னும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சூட்சும சரீரத்தின் மூலம் அவர் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் எண்ணங்களையும் சீரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும், அதை தொடர வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்களின் அவ்வுந்துதலின் பேரிலும் என் அடியேன் முயற்சியினாலும் ஆன்மீக meiarivu என்ற யூடியூப் சேனலை அடியேன் தொடங்கியுள்ளேன். அனைவரும் இதற்கு ஆதரவு நல்குமாறு பணிவோடு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் வழங்கும் நல்லாதரவு இத்துறையில் நான் மேன்மேலும் சுவாமிகளின் ஆசியோடு ராஜயோகத்தின் அங்கங்களை, ராஜயோகத்தை, அஷ்டாங்க யோகத்தை முறையாக உங்களிடம் எடுத்துச் சொல்வதற்கும் அறிமுகப்படுத்துவதற்கும் அறியாதவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் இதை தெரிவிப்பதற்கும் ஒரு நல் வாய்ப்பாக அமையும் என்று பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். இப்போது ஆன்மீக meiarivu என்ற தலைப்புக்கு என்ன பொருள், ஆன்மீக meiarivu என்ற தலைப்புக்கு என்ன பொருள் என்பதை பார்ப்போம். ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீகம் என்றால் என்ன? இது ஒரு வினாவா? ஏன் வினா எழுகிறது? ஆன்மீகம் எல்லோருக்கும் தெரிந்தது தானே. ஆன்மீகம் என்றால் ஆன்மீகம் தான். இதில் ஆன்மீகம் என்றால் என்ன என்றால் என்ன? இல்லை, ஆன்மீகம் என்றால் எதையெல்லாம் ஆன்மீகமாக இப்பொழுது நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம், வழக்கத்தில் இருந்து வருகிறது என்று வினா எழுகிறது. ஆன்மீகம் என்றால் கோயிலுக்கு போவது, சாமி கும்பிடுவது, கோயிலை இடவலமாகவும் வட இடமாகவும் வல இடமாகவும் சுற்றி வருவது, பிரகாரத்தை சுற்றி வருவது, கொடிமரத்தை தொட்டு வணங்குவது, ராசியையும் நட்சத்திரத்தையும் பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்வது, அங்கே வழங்கப்படும் பிரசாதத்தை நெற்றியிலே அணிந்து கொள்வது, கோயிலில் இருந்து கிளம்பும் பொழுது சிறிது உட்கார்ந்து எழுந்து வருவது, ஆழ்வார்கள் நாயன்மார்கள் போன்ற ஆன்மீக பெரியோர்கள் தங்களின் கோரிக்கைகளை, தங்களின் வேண்டுதல்களை இறைவனிடம் சமர்ப்பித்து வேண்டினார்களே, அந்த பாடல்களை பாடுவது, இசைப்பது, ராகம் தாளத்தோடு அவைகளை பஜனை செய்வது, கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது, யாத்திரை செல்வது, இன்னும் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு சம்பவங்கள் எல்லாம் ஆன்மீகத்தை சேர்ந்ததுதான். இவைகளெல்லாம் ஆன்மீகத்தை சேர்ந்ததுதான், ஆன்மீகம்தான். ஆனால் இவைகளால் ஆன்மீகத்தை முற்றுபெறச் செய்ய முடியுமா? ஆன்மீகம் இதனால் முழுமையடையுமா? இவைகளை செய்வதனால் ஒருவர் ஆன்மீகத்தில் நிறைவு பெறுவார்களா என்றால் இல்லை. ஆன்மீகம் இத்தகைய நடவடிக்கைகள் எல்லாம் ஆன்மீகத்தினுடைய பல நிலைகளில், பல பகுதிகளில் ஒரு பகுதியின் ஒரு சிறு பிரிவே ஆகும் இவைகளெல்லாம். இன்னும் மெயினாக இருக்கக்கூடிய பிரதானமான ஆன்மீகம் இன்னும் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளை பின்பற்றி பயிற்சி செய்து அபியசித்தால்தான் ஒருவர் ஆன்மீகத்தில் முழுமை அடைய முடியும், நிறைவை அடைய முடியும். சரி, ஆன்மீகம் என்றால் என்ன? அப்போ ஆன்மீகம்னாக்கா என்னதான் அதுக்கு பொருள்? நேரடியான பொருள். ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை பற்றிய இயல், ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, ஆன்மாவின் நிலையை உணர்ந்து அந்த ஆன்மாவை சரீரத்திலிருந்து பிரித்து சென்று பிறவாத நிலைக்கு உயர்த்துவது. உடல், உயிர், மனம், ஆன்மா. உடலில் உயிர் இயக்கம் நின்றுவிட்ட பிறகு அது சவமாகிறது, அது செயலற்று போகிறது, சரீரம் அழிந்து போகிறது. ஆனால் சரீரத்திலிருந்து வெளியேறிய ஆன்மா அழிவதில்லை, அது மீண்டும் பிறவி எடுக்கக்கூடியது. எவ்வளவு பிறவி எடுக்கிறது? கணக்கே இல்லை. ஏராளமான பிறவிகள். பிறப்பு, இறப்பு. பிறப்பின் போதே இறப்பு நிச்சயிக்கப்படுகிறது. பிறப்பு, இறப்பு, பிறப்பு, இறப்பு, தொடர்ந்து பிறந்து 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 இறந்து இறந்து மீண்டும் பிறந்து உழல வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் மனித ஆன்மா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்மாவை பிறவாத நிலைக்கு உயர்த்துவதற்கு இந்த உடம்பை பயன்படுத்தினால் மட்டுமே முடியும். இந்த உடம்பை பயன்படுத்தி, இந்த சரீரத்தை பயன்படுத்தி, இந்த மெய்யை பயன்படுத்தி மெய் உடம்பு. இந்த மெய்யை பயன்படுத்தி அந்த மெய்யான அறிவை பெற்று உய்வது, ஆன்மாவை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவது. இந்த சரீரத்தை பயன்படுத்தி ஆன்மாவை கடைத்தேற்றம் செய்வது, அமரத்துவம் பெறுவது. இது ஆன்மாவை பற்றியது. சரி, அறிவு என்றால் என்ன? ஆன்மீக மெய், மெய்யை பயன்படுத்துகிறோம். meiarivu என்றால் உடம்பை எப்படி பயன்படுத்துவது, பெற்று உய்வதற்கு, உயர்வை பெற்று பிறவியற்ற நிலையை பெற்று உய்வதற்கு என்ன வழி என்பதை அறிந்து கொள்வது. அறிவு என்பது ஒரு பொருளை பற்றி, ஒரு தன்மையை பற்றி, ஒரு நிலையை பற்றி அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது. சரி, இன்னும் நன்றாக விளங்க வேண்டும். ஒரு எளிமையான சில உவமைகளை, உதாரணங்களை கூட அதற்கு சொல்லலாம். அது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். சரியா? இப்போ ஒருவர் ஒரு சிறுவனை அழைத்து தென்னை மரத்தின் மீது ஏறி இளநீரை அறுக்க சொல்லுகிறார். நீயும் இளநீர் சாப்பிடலாம், நானும் இளநீர் சாப்பிடலாம் என்று சொல்கிறார். ஆர்வ மிகுதியால் அச்சிறுவன் தென்னை மரத்தின் மீது ஏறுகிறான். தென்னை மரத்தில் முதல் மட்டையை பிடிக்கிறான். மட்டையும் பீய்ந்து கீழே விழுகிறது, சிறுவனும் கீழே விழுகிறான். பிரச்சனையாகிறது. அங்கே கூட்டம் கூடுகிறது. ஏறச் சொன்ன, மரமேறச் சொன்ன அந்த நபரை கேட்கிறார்கள். அவன் அறியாதவன், அறியாத பிள்ளை. அறியாத பிள்ளை என்றால் அந்த முதல் மட்டையை பிடித்தால் விழுந்து விடுவோம், மட்டை பித்துக் கொள்ளும் என்பது அவனுக்கு தெரியாது. நீ வளர்ந்த நபர், உனக்கு தெரியாதா? உனக்கு அறிவு இல்லையா? இவனை ஏற்றலாமா அந்த மரத்திலே சிறுவனை? அந்த அறிந்து கொள்ளும் தன்மை அவருக்கு இல்லை. மட்டை பீந்துவிடும் அதை பிடித்தால் என்பது சிறுவனுக்கு தெரியவில்லை. அது இயல்புதான். ஒன்றை பற்றி அறிந்து கொள்வது அறிவு. இன்னும் சொல்ல போனால் ஒரு 3-4 பேர் இருக்கின்றார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியாக ஒரு குதிரையிலே ஒருவன் சவாரி செய்து கொண்டு போகிறான். அந்த குதிரை வேகமாக போகிறது. அவர்களிடமிருந்து சற்று தூரத்தில் அந்த குதிரை போனதும் அவர்களிலே ஒருவர் உற்று பார்த்து, இந்த குதிரைக்கு கொம்பு இருக்கிறது போல தெரிகிறதே, 2 கொம்புகள் தெரிகிறதே என்கிறார். உடனே மற்றவர்கள் சொல்கிறார்கள், அது கொம்பு அல்ல, குதிரையின் காதுகள். குதிரை ஓடும் போது கொம்புகள் விரைப்பாக மேல் நோக்கி நிற்கும், அதைத்தான் நீ கொம்பு என்கிறாய். என்ன உனக்கு அறிவு இல்லையா? குதிரைக்கு கொம்பு கிடையாது என்பது உனக்கு தெரியாதா?
என்று கேட்கிறார்கள். அவருக்கு அதை அறிந்து கொள்ளும் தன்மை, குதிரைக்கு கொம்பு இல்லை என்பதை அறிந்திருக்கும் தன்மை அவருக்கு தெரியும். இப்படி எவ்வளவோ சொல்லிக் கொண்டு போகலாம். அறிவு இல்லை என்பதால் ஒருவரை கோபப்படுவதற்கு அதில் ஒன்றுமில்லை, கோபப்பட வேண்டியதும் இல்லை. ஒரு பொருளை பற்றி அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது சரி. இந்த மெய்யறிவை அறிந்து கொண்டவர்கள் என்ன ஆகிறார்கள்? ஏன் இந்த மெய்யறிவை அறிந்து கொள்ள வேண்டும்? இந்த மெய்யறிவை அறிந்து கொண்டவர்கள் மரணிப்பதில்லை, இறப்பதில்லை, மரிப்பதில்லை. மனிதன் பிறந்தவர்கள் இறந்துதானே ஆக வேண்டும், மரித்துத்தானே ஆக வேண்டும். அவர்கள் மரணிப்பதில்லை என்றால் பின் என்ன ஆகிறார்கள்? அவர்கள் அமரத்துவம் அடைகிறார்கள், தேவ நிலையை அடைகிறார்கள், அவர்களின் ஆன்மாவை உயர்த்தி கொள்கிறார்கள், மீண்டும் பிறவாத நிலைக்கு அந்த ஆன்மாவை உயர்த்துகிறார்கள். அவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. அதுதான் இந்த அமரவித்தை. இந்த அமரவித்தையை பயிலுகின்ற போது அதிலே நிறைய படிநிலைகள் உள்ளன. அந்த படிநிலைகள் எல்லோரும் அமரவித்தை பயின்று ஆன்மாவை பிறவாத நிலைக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்பது ஒரு பிறவியில் நடப்பதல்ல. பல பிறவிகள் தொடர்ந்து அதை பயில வேண்டும். ஒரு குருநாதரிடம் சேர்ந்து பிறவிகள் தோறும் அந்த குருநாதர் மானசீகமாகவும் சரீரத்துடனும் இருந்து வழி நடத்துவார்கள். அந்நிலைக்கு பிறகே அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்படியானால் அந்த நிலையை ஏன் இப்போதே பயில வேண்டும் பலரும் என்றால், அந்த அமரவித்தை, அந்த ashtangayogam, அந்த ராஜயோகம் என்ற அந்த உயர்ந்த தெய்வீக கலையை பயிலுகின்ற போது அதன் படிநிலைகள் மனிதனுடைய உடம்பையும் மனமையும் வாழ்க்கை நிலையையும் உயர்த்தி காட்டும். இந்த கலையை பயில்பவர்களுக்கு நோய் வருவதில்லை. நோய் வந்தாலும் அது அகன்றுவிடும். இன்றைய விஞ்ஞான நவீன மருத்துவ உலகத்தால் தீர்க்க முடியாத, முற்றிலும் குணப்படுத்த முடியாத நீரிழிவு எனப்படும் சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய், மனித குலத்தை பெரும்பாலானோரை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கும் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் எனப்படும் வாயு கோளாறுகள், கிட்னி ட்ரபிள், தைராய்டு பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, தலைவலி, பல்வேறு விதமான நோய்களையும் பிரச்சனைகளையும் மருந்து மாத்திரையின்றி அவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் யோகாசனங்களுக்கு உண்டு, தியானத்திற்கு உண்டு. இவைகளெல்லாம் இந்த அமரவித்தையினுடைய அங்கங்களாகும்.
ஏற்கனவே பார்த்தோமே, இந்த ஆன்மீகம், ஆன்மீகத்தினுடைய செயல்பாடுகள் இவைகளெல்லாம் என்ன? ஆன்மீகம்தான். அவைகளை ஏன் செய்கின்றோம், அவைகள் எப்படி இதனுடைய அங்கமாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தோமேயானால், அமரவித்தையின் ஏழாவது படியான தியானத்தினுடைய ஒரு அங்கம். தியானம் வர பெறாதவர்களுக்கு பக்தி யோகம் எனப்படும் இந்த ஆன்மீகம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவைகளை செய்து அவைகளை கடைபிடித்து மனதை செம்மைப்படுத்தி மீண்டும் இந்த மெயின் பாதையிலே அவர்கள் வந்து அமரவித்தையை கற்க வேண்டும். ஆனால் இன்று இந்த ஆன்மீக நடவடிக்கைகளே முழுமையான ஆன்மீகம் அதுதான் என்ற நிலை இன்று உள்ளது. அதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், நுணுகி ஆராய வேண்டும். சரி, அப்படியானால் இந்த படிநிலைகள் என்ன, இது எப்படி உடம்பை பலப்படுத்தும், நோயை தீர்க்கும் என்னும் பொழுது, இந்த படிநிலைகள் ஒவ்வொருவருடைய உடம்பிலும் மூலாதாரம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த மூலாதாரத்திலே குண்டலினி என்ற ஒரு ஆற்றல் மிக்க சக்தி உறைந்து கொண்டிருக்கிறது, உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த குண்டலினி சக்தியை pranayama பயிற்சியின் மூலம், pranayama பயிற்சிக்கு முன்பு pranayama பயிற்சியின் ஆற்றலை உடம்பு தாங்கும் வகையிலே சில எளிய மூச்சு பயிற்சிகளை செய்து, முஷ்டிவுகளை செய்து, அதன் பிறகு pranayama பயிற்சியை செய்து குண்டலினி சக்தியை மேலேடச் செய்து தொழிற்படச் செய்து அது முதுகுத்தண்டின் வழியாக மேலேறி வந்து சகசிராரம் எனப்படும் மூளையிலே சேர்கிறது. மூலாதாரத்திலே இருந்து சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தம், ஆக்ஞை என்ற ஆதார கமலங்களை கடந்து ஆயிரம் இதழ் தாமரை எனப்படும் சகசிராரத்திலே வந்து சேர்கிறது. அந்த நிலையை அடையக்கூடிய ஒரு மனிதன் சமாதி நிலையை எய்துகின்றார். இந்த உலகில் தான் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதை அறிந்து கடைசி சுவாசங்கள் கூட முடியாத நிலையிலே ஒருவர் மரணிப்பதில்லை இயற்கையாக. அந்த காலத்தை கணக்கிட்டு காலம் கனிந்ததும் அந்த ஆன்மாவை தன் சரீரத்திலே இருந்து பிரித்து கொண்டு போய்விடுகின்றார்.
அதுதான் அந்த ஆன்மா மீண்டும் பிறப்பதில்லை. அது யாருக்கும் கட்டுப்படுவதில்லை, கட்டுப்படுத்த இயலாது. மிக உயர்ந்த நிலையில் ஆன்ம உலகத்தில், இந்த புவியில் அல்ல, இந்த அண்டத்தில் அல்ல, இந்த பிரபஞ்சத்தில், மாபெரும் பெரும் விஸ்தீர்ணம் உள்ள பிரபஞ்சத்தில் அது எங்கு வேண்டுமானாலும் செல்லும். அதை கட்டுப்படுத்த யாராலும் இயலாது. அதற்கு மீண்டும் பிறவி இல்லை. அது அமரத்துவ நிலை, அது தேவ நிலை, அது தெய்வ நிலை. இதை எல்லோரும் அடைய முடியுமா என்றால் முயன்றால் முடியும். பிறவிகள் தோறும் முயற்சி செய்ய வேண்டும். எத்தனையோ கோடி மைந்தர் வந்தார் போனார், இறுதி வரை இக்கலையை யாவர் கற்றார்? பத்தியமாய் பத்திருக்கை பயின்றிடாமல் பாதியிலே கைவிட்டு போனார் கோடி. இத்தரையில் இத்துறையில் குரு வைத்த சோதனைகள் இணக்கமுடன் பயிலாமல் போனார் கோடி. மெத்தனவே இக்கலையை பயின்றிடாமல் மேதியில் மேதினியில் வீணாகி போனார் கோடி. ஒரு குருவை சேர வேண்டும், அந்த குருவிடம் உபதேசம் பெற வேண்டும், அவருடைய வழிகாட்டுதலின்படி இதை பயில வேண்டும், பிறவிகள் தோறும் இதை தொடர வேண்டும். 10 இருக்கை என்றால் ஆசனங்கள், பல்லாயிரக்கணக்கான ஆசனங்கள், நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் அனைத்தும் பயில வேண்டாம். 10 இருக்கை பயின்றிடாமல் ஒரு 10 ஆசனங்களை பயின்றாலே இது கை கூடும். அதை கூட பயிலாமல் பாதியிலே கைவிட்டு போனார் கோடி. இப்பேற்பட்ட இந்த அற்புதமான கலையில், இந்த ராஜயோகத்தில், இது ashtangayogam எனப்படும் 8 அங்கங்கள் இதிலே உள்ளது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 படிகளையும் பயிலுகின்ற போது, பிறவிகள் தோறும் முயன்று பயிலுகின்ற போது, இந்த யோகாசனங்கள் உடம்பை பலப்படுத்துகிறது, மனம் செம்மைப்படுகிறது. தியான பயிற்சி மூளையை பலப்படுத்துகிறது. குண்டலினி சக்தியினுடைய தொழிற்பாட்டை உடம்பு தாங்கிக் கொள்வதற்காக, உடம்பை பலப்படுத்துவதற்காக, செம்மைப்படுத்துவதற்காக, மூளையை பலப்படுத்துவதற்காக, செம்மைப்படுத்துவதற்காக இந்த படிநிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன நம் முன்னோர்களால். சித்தர்கள், திருமூலர் போன்ற ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான கலைதான் இது.
இதை இந்த பிறவியிலேயே நாம் சமாதி நிலையை அடையாவிட்டாலும் கூட இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு பிறவிகள் தோறும் தொடரக்கூடிய இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு நாம் இந்த பிறவியில் ஆரோக்கியமாகவும் நோயின்றியும் மன மகிழ்ச்சியுடனும் வாழலாம் அல்லவா? இதைத்தான் குருநாதர் அவர்கள் அவர்களுடைய இறுதி வரை செய்து வந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து பல ஆண்டுகள் உபதேசம் பெற்ற பெரும் பாக்கியத்தை அடியேன் பெற்றிருக்கிறேன். ஆன்மீக meiarivu என்ற சேனலுக்கு இப்போது சில விளக்கங்களை பார்த்தோம். ஏராளமான விஷயங்கள். இது ஒரு ஓஷன், இது ஒரு சமுத்திரம். இதை முழுமையாக பெற வேண்டுமானால் இது பிறவிகள் தோறும் தொடர்ந்து பயில வேண்டியது. ஒவ்வொரு பிறவியிலும் பெரும் பயன் விளையக்கூடியது. இத்துடன் ஆன்மீக meiarivu என்பதற்கான விளக்கத்தை கொடுத்து முடித்து அடுத்த சந்திப்பில் உங்கள் அனைவரையும் மனித பிறவியின் மேன்மை என்ற தலைப்பிலே சந்திக்கவிருக்கிறேன். இப்போது உங்களிடமிருந்து உங்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் எனது ஞான சத்குருவின் அருளாசியும் எல்லாம் வல்ல எங்கும் பரந்துள்ள எங்கும் வியாபித்துள்ள ஜீவசக்தியாகிய ஆற்றல் மிக்க பரம்பொருளின் அருளாசி கிட்ட வேண்டும், கிட்டுமாறு பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து அடியேன் இப்போது விடைபெறுகிறேன். வணக்கம்.